liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் ஒரு மாபெரும் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. சுதந்திர போராட்டத்தில் இது போன்ற கூட்டங்களில் வந்து ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு கூட்டம் அப்படின்னு பேசப்படுது. இந்த கூட்டத்தில் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் பலர் கலந்து கொண்டு பேசினாங்க. மல்லிகார்ஜுனா கார்கே கலந்துக்கிட்டாரு, rahul gandhi, சீதாராம் யெச்சூரி, டி ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் rahul gandhi ரொம்ப உருக்கமாக பேசியிருந்தார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவதற்காக நான் என் உயிரையும் கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்தியா கூட்டணி சிதஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு, காங்கிரஸை பார்த்து பரிதாபப்படுறேன் என்று கேலி பேசிய modi ஆடி போய் இருக்கிறார் என்பதுதான் இன்னைக்கு நிலவரம். வடக்கு இன்னைக்கு தலைகீழ் திருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எந்த வடக்குல bjp மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றிருக்குன்னு சொன்னாங்களோ, இந்தி பெல்ட்ல வந்து வேற எந்த கட்சிக்கு இனி வேலை இல்லைன்னு சொன்னாங்களோ, இனிமேல் வந்து bjp தான் எப்போதும் அப்படின்னு சொன்னாங்களோ, ராமர் கோயிலை திறந்துட்டோம் அப்படியே அல அலையா மக்கள் வந்து bjpக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ, எல்லா கருத்துக்களும் இன்னைக்கு தவிடுபடியாகி விட்டது. இந்தியா கூட்டணி வலிமை பெற்று விட்டது. பாட்னா கூட்டம் இந்தியா கூட்டணிக்கு ஒரு அடித்தளத்தை போட்ட கூட்டம். அந்த கூட்டத்துல நிதிஷ்குமார் இருந்து அதை வழி நடத்தினார். அந்த நிதிஷ்குமாரையே வந்து கலட்டி கூட்டிட்டு போனாங்க. அந்த நிதிஷ்குமார் இப்ப இருக்கிறாரா இல்லையா, எங்க இருக்கிறாரு, என்னவா இருக்கிறாரு, எதுவுமே தெரியாத அளவுக்கு அடையாளம் தெரியாமல் போயிட்டார். அதே பீகாருக்குள்ள பாக்குறோம், பீகாருக்குள்ளேயே நிதிஷ்குமார் குறித்த பேச்சு கிடையாது. அப்புறம் நாடு தழுவிய அளவுல எங்க பேசியிருக்க முடியும்? ஆனா இந்தியா கூட்டணிக்கு அவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் போது இந்தியா முழுவதும் நிதிஷ் குறித்த பேச்சு அடிபட்டது. இந்தியா முழுவதும் அவர் அறியப்பட்ட, இந்தியா முழுவதும் பேசுபொருளாக இருந்த ஒரு தலைவராக இருந்தார் இந்தியா கூட்டணியினுடைய அந்த ஒருங்கிணைப்பில் அவர் இருக்கும்போது. ஆனா இன்னைக்கு பீகாருக்குள்ளேயாவது அவர் பேசுபொருளா இருக்காரா? பீகாருக்குள்ளேயாவது அவரை பற்றிய பேச்சு இருக்குதான்னு பார்த்தா அடையாளமே இல்லாம போயிட்டார். அதுக்கு என்ன காரணம்? அவர் பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததுதான் காரணம். அவருடைய அப்பட்டமான சந்தர்ப்பவாதம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு பாட்னால நடைபெற்றிருக்கிற இந்தியா கூட்டணி கூட்டம், rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே, தேஜஸ்வி எல்லாரும் பங்கேற்றிருக்காங்க. அந்த கூட்டத்தை பற்றிய செய்தியை கேட்கும் போது அவ்வளவு பூரிப்பா இருக்கு, அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கு, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஏதோ ஒரு ரெவல்யூஷனுக்கு மக்கள் ஒரு புரட்சிக்கு தயாரானது போல புறப்பட்டு வந்திருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அலை, மக்கள் அலை, அலை கடல்னு சொல்லுவோம்ல, அது போல பீகாரை திணறக்கூடிய அளவுக்கு, பாட்னாவே வந்து திணறக்கூடிய அளவுக்கு லட்சோப லட்சம் பேர், எத்தனை லட்சம்னு எண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடியிருக்கு. வெறும் கூட்டத்தை வச்சு வந்து நம்ம இந்த முடிவுக்கு வரல. அந்த கூட்டத்தில் எப்படிப்பட்ட உணர்வு வெளிப்பட்டது, அந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஒவ்வொரு மனிதரிடமும் வெளிப்பட்ட உணர்வு, அந்த எமோஷன் முக்கியமானது. அது இன்னைக்கு வந்து modi ஆட்சியின் மீது எவ்வளவு கோபம் பீகாருக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதுனுடைய ஒரு வெளிப்பாடு. எவ்வளவோ டிராபிக் நெருக்கடி, மிகப்பெரிய அளவுக்கு அந்த கூட்டத்துக்கான இடையூறு, இதையெல்லாம் தாண்டி லட்சோப லட்சம் பேர் பங்கேற்று திணற வச்சிருக்காங்க. அதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி rahul gandhiயுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. உயிரை கொடுத்தாலாவது நாட்டை காப்போம், இதுதான் முக்கியமானது. பாஜக பிறர் உயிரை எடுக்கும், பிறர் உடமையை அழிக்கும், மக்களை சுரண்டும். rahul gandhiயினுடைய அரசியல் அப்படிப்பட்டதில்லை. அவர் மக்களை வாழ வைப்பதற்காக ஒரு நல்லிணக்க அரசியலை கொண்டு போயிட்டு இருக்காரு. தன்னையே அதற்கு தியாகம் செய்ய தயாருக்கிறார். ஏற்கனவே அவங்க வழி வழியா அவருடைய குடும்பமே உயிர் தியாகம் செய்து இந்த நாட்டுக்காக வந்து பலியானவர்கள். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய வாரிசா அவர் இருக்காரு. அவரும் வந்து இந்த நாட்டுக்காக தன்னை ஒப்படைக்கிறேங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர், அவருடைய அடையாளத்தின் கீழ் இன்னைக்கு இப்படிப்பட்ட கூட்டம் வந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றம். bjp எப்ப ராமர் கோயிலை திறந்தாங்களோ அதற்கு பிறகு அந்த ராமர் கோயிலும் இப்ப பேசு பொருளா இல்ல. அவ்வளவு பேர் வரப்போறாங்க, அத்தனை கோடி வருமானம் வரப்போகுது, அது அந்த நாட்டை மிஞ்ச போகுது, இந்த நாட்டை மிஞ்ச போகுது, அந்த நாட்டுல உள்ள வழிபாட்டு தலத்தை எல்லாம் பின்னாடி தள்ள போகுது அப்படின்லாம் வந்து பீடிகை போட்டாங்க. இப்போ அதை பத்திய பேச்சே இல்லை. இவங்க அவசர அவசரமா அந்த கோயில் திறப்ப வச்சதே தேர்தலுக்காகத்தான். அப்ப தேர்தலுக்காகத்தான் இவங்க ராமரை வந்து தூக்கி பிடிக்கிறாங்கிறத இவங்களே வெளிப்படுத்திட்டாங்க மக்கள்கிட்ட. நாம சொல்ல வேண்டிய விஷயமே இல்லாம போயிடுச்சு, மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை இல்லாம போயிடுச்சு. ஏன்னா மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏன் இவ்வளவு நாளா வந்து கவனிக்காம இந்த நேரத்தில் இவ்வளவு முனைப்பு காட்டி இப்படி பிரபலங்கள் எல்லாம் கொண்டு போய் இறக்கி இந்த திறப்பு விழா நடத்துனாங்க அப்படின்னு மக்கள் வந்து தேர்தலையும் அதையும் உரசி பார்த்து இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு ராமர் மேல பக்தி இல்ல, இவங்க வந்து பள்ளிவாசலை இடிச்சதே ராமர் மீதான பக்தியின் காரணமாக அல்ல, முஸ்லிம்களை சீண்டி இந்துக்களை ஒருங்கிணைத்து இந்து ஓட்டை வாங்குவதற்கான ஒரு ஏற்பாடு தான் இதுக்குள்ள இருக்குங்கிறத இன்னைக்கு தேர்தலை ஒட்டி கோயிலை திறந்ததன் மூலம் bjpயை உணர்த்திருச்சு. அதனால மக்களுடைய ஆதரவு அதுக்கு இல்லாம போயிடுச்சு. வடக்கிலேயே அதுக்கு ஆதரவு இல்லாம போயிடுச்சு. இப்ப modi அதை பத்தி எங்கேயும் பேசுறது இல்லைங்கிற ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. bjpயே அதை பத்தி பேச முடியாத இடத்துக்கு தள்ளப்பட்டுருச்சு. ஏன்னா அது நெகட்டிவா போயிடுச்சு. அது மாதிரி ராமர் கோயிலை வச்சு எதிர்கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கலாம் bjp திட்டம் போட்டுச்சு. இந்த கோயில் திறப்பு விழாக்கு வராதவர்கள் எல்லாம் இந்து விரோதிகள் அப்படின்னு ஒரு சித்தரிப்பை கொடுத்து இதை ஒன்ன வச்சே நம்ம வந்து ரெண்டு மாங்க அடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டாங்க. ஒண்ணு bjpக்கு ஆதரவை திரட்டுறது, இன்னொன்னு எதிர்கட்சிகளை காலி பண்றது. ஒரே ஒரு ராமர் கோயிலை வச்சு bjpக்கு இந்து ஓட்டை திரட்டுறது, முழு இந்து மக்களையும் எதிர்கட்சிகளுக்கு எதிராக திருப்புறது அப்படிங்கிற அந்த ரெண்டு திட்டத்தோட bjp அந்த ஒரு கோயில் திறப்பு நடத்துனாங்க.
நீங்க வந்து நடத்துறது கோயில் திறப்பே கிடையாது, இது பக்தியே கிடையாது, இது முழுக்க முழுக்க அரசியல், இது தேர்தலுக்கான ஒரு திட்டம்னு எதிர்கட்சிகள் ஓப்பனா டிக்ளேர் பண்ணி எல்லா கட்சியும் சொல்லி வச்ச மாதிரி நாங்க இந்த விழால பங்கேற்க மாட்டோம்னு ஒரு துணிச்சலான ஒரு முடிவு எடுத்தாங்கல்ல, அதுதான் modi க்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சவுக்கடி. அதை வந்து bjp எதிர்பார்க்கல. என்னடா நம்ம இவங்க பதற்றப்படுவாங்க, பயப்படுவாங்க, வந்து எப்படியாவது பதறி அடிச்சுட்டு வந்து பங்கேற்பாங்கன்னு பார்த்தோம். இவங்க இப்படி ஓப்பனா இவ்வளவு வெளிப்படையா இவ்வளவு துணிச்சலா ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்களே, வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்களே. அப்ப அவங்க வரமாட்டோம்னு ஒரு முடிவு எடுத்ததுலயே எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு bjp. அந்த துணிச்சலான முடிவு தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு bjp க்கு எதிரான ஒரு மனநிலை வளர்றதுக்கும் இந்தியா கூட்டணியின் மீதான நம்பிக்கை வலுப்படுறதுக்கும் அடித்தளமா இருந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம். அப்ப ராமர் கோயிலை வைத்து அவர்கள் போட்ட திட்டம் காலி. அதற்கு பிறகு நீங்க தேர்தல் பத்திரத்தின் மூலம் bjp குவித்த பல்லாயிரம் கோடி ரூபாய் அது வந்து கார்பரேட்டுகள்ட்ட இருந்து அவங்க வாங்கியிருக்காங்க. bjp தான் அதிகமா வாங்கியிருக்கு, இன்னும் வாங்க போது. இதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, எம்பிக்களை விலைக்கு வாங்குறது, தேர்தலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை செலவழிச்சு சந்திக்கிறது, இப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கட்டற்ற பொருளாதாரத்தை நிதியை திரட்டி வச்சிருக்காங்க, இன்னும் திரட்ட போறாங்க என்று நீதிமன்றத்துக்கு வழக்கு போன போது நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அதுவும் bjp எதிர்பார்க்கல. ஏன்னா bjp எப்பவுமே நீதிமன்றத்திலிருந்து எப்படிப்பட்ட தீர்ப்புகளை எதிர்பார்க்கும் நமக்கு தெரியும். அவங்களுக்கு ஆதரவான சாதகமான எத்தனையோ தீர்ப்புகள் அவங்களுடைய ஹார்ட்கோர் கொள்கை விஷயத்துல அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இதுலயும் அப்படித்தான் ஒரு நல்ல தீர்ப்பு நமக்கு கிடைக்கும், இதை வந்து உச்ச நீதிமன்றம் அனுமதிக்கும்னு அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய அடி. அப்ப ராமர் கோயில் ஏற்கனவே ஒரு அடி விழுந்துருச்சு. அடுத்தது தேர்தல் பத்திரத்தின் மூலம் bjp எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இவங்க பணத்தை திரட்டி வைப்பதும் கார்பரேட்டுகளுக்கு சலுகை காட்டுவதுமான அந்த ரெண்டு விஷயமும் அம்பலப்பட்டு போச்சு. அடுத்தது என்ன, இமாச்சல பிரதேசத்துல அவர்கள் மேற்கொண்ட அந்த குதிரை பேர அரசியல், அங்க இருக்கக்கூடிய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அவங்க எடுத்த முயற்சி காங்கிரசினுடைய சாதுரியத்தால் முறியடிக்கப்பட்டது. அது bjp க்கு விழுந்த அடுத்த அடி. எத்தனை எத்தனை அடி பாருங்க, தொடர்ந்து bjp சரிவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு மாசத்துல நடந்த டெவலப்மெண்ட்ஸ். அடுத்தது என்ன அடி, இந்தியா கூட்டணி டிஸ்மேண்டில் ஆயிடுச்சு, இந்தியா கூட்டணி அவ்வளவுதான், கெஜ்ரிவால் வெளியே போயிட்டாரு, மம்தா வெளியே போயிட்டாங்க, நிதிஷ்குமார் நம்ம கிட்ட வந்துட்டாரு, நம்ம வந்து இந்தியா கூட்டணிக்கு அப்படி பொங்கி வந்த அந்த ஆதரவை, பொங்கி வந்த அந்த எழுச்சிய நாம இன்னைக்கு வந்து சிதைச்சிட்டோம் அப்படின்னு நிம்மதியா modi இருந்தார். அதுலதான் இந்த கிண்டல் பேச்சு எல்லாம் பேசினார். இன்னைக்கு என்னன்னா ஒரு கொரில்லா அட்டாக் மாதிரி கமுக்கமா இருந்து தேர்தல் நேரத்துல வெளிப்படணுங்கிற திட்டத்தோட இன்னைக்கு பீகார்ல சூப்பரா செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு, கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டு மக்கள் செல்வாக்கோட இன்னைக்கு இருக்கு.
இல்லை, அங்கேயும் ஒரு கேள்வி வைக்கிறாங்களே, அதாவது கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இப்போ Akhilesh Yadav அங்கே பேசும்போது சொல்கிறாரு, பீகார், ஊபி இரண்டுமே 120 தொகுதிகள் இருக்குது. இங்கே தோக்கடிச்சிட்டா பாஜகவை மத்தியில் ஆட்சியில் வராமல் பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் யாதவர்கள் ஓட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டு ஒன்று சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மற்ற சமூக இளைஞர்கள்ட்ட இது போய் சேருமா, அவர்கள் வந்து நம்புவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சொல்ல வர்றேன். ஊபிலையும் கூட்டணி அமைஞ்சிருச்சு, மகாராஷ்டிரால கூட்டணி அமைஞ்சிருச்சு, டெல்லியில கூட்டணி அமைஞ்சிருச்சு, ஹரியானால கூட்டணி அமைஞ்சிருச்சு. இது வந்து அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இமாச்சல்ல இன்னைக்கு அவங்க போய் சீண்டி அவங்க வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. இப்ப இமாச்சல்லையும் bjpக்கு எதிரான மனநிலை கிரவுண்ட்ல போயிடுச்சு. அதுக்கப்புறம் சண்டிகர் தேர்தல்ல இவங்க பண்ண முறைகேடு எக்ஸ்போஸ் ஆகி அதுலயும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து சண்டிகர் தேர்தலையும் வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அங்கே இந்தியா கூட்டணி சக்சஸ் பண்ணி இன்னைக்கு மேயரை வந்து தேர்ந்தெடுத்தாச்சு. அப்போ எத்தனை எத்தனை சம்பவங்கள் பாருங்க. இது எல்லாமே இந்த ஒரு மாசத்துல நடந்திருக்கிற சம்பவங்கள், சம்பவம் மேல சம்பவம். இது எல்லாமே bjpக்கு மிகப்பெரிய பின்னடைவை தந்திருக்கு. மிகப்பெரிய பின்னடைவை bjp சந்திச்சிருக்கு. அதனால இந்த பதற்றத்தின் வெளிப்பாடாதான் அவர் போய் இந்த பாரத ரத்னா அவார்டு கொடுத்து எல்லாரையும் வந்து தன்மைப்படுத்தலாம் நினைச்சது. ரொம்ப ரொம்ப சீப்பான மலிவான நிலைக்கு போயிட்டார். வேற வழியே இல்ல. இந்த எவ்வளவு கொடுத்து கீழே விடனாலும் தயாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு போயும் இன்னைக்கு எல்லாம் வந்து மிகப்பெரிய பின்னடைவு. ஒரிசால பிஜு ஜனதா தளம் அவங்க எல்லா வகையிலையும் bjpக்கு ஆதரவா இருக்காங்க. அங்கேயும் போய் அந்த கட்சி எம்எல்ஏ கையை வச்சு இப்ப அங்கேயும் ஒரு டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. இப்படி பல விஷயங்களை பார்க்கிறோம். நீங்க ஒரு விஷயத்தை நுட்பமா கவனிச்சீங்கன்னா தெரியும், தெலுங்கானால congress ஜெயிக்கும்னு யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. அதாவது டிஆர்எஸ் வந்து வீழ போறார், ஆட்சியை விட்டு போக போறாருங்கிறது தெரியும். ஆனால் அந்த இடத்தை bjp இட்டு நிரப்ப போகுதுன்னு தான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. bjp அப்படிப்பட்ட ஒரு பெரிய பீடிகை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நாங்க தென் மாநிலத்துல கர்நாடகத்துல ஏற்கனவே வளர்ந்துட்டோம், அடுத்து தெலுங்கானாவை பிடிக்க போறோம் அப்படின்னு. கடைசியில என்ன நடந்துச்சு? எல்லாருக்குமே வியப்பு, காங்கிரசுக்கே வியப்பு. உண்மையிலே நம்ம கட்சி தானா அப்படின்னு காங்கிரஸே ஒரு பக்கம் கிள்ளி பார்த்துக்கிட்டாங்க. உண்மையிலே நம்ம தான் வந்து அங்க ஜெயிக்கிறோமா, நம்ம தான் அங்க ஏறி வந்துட்டோமா அப்படின்னு. அந்த அளவுக்கு யாராலும் நம்ப முடியாத ஒரு அதிசயம் தெலுங்கானால நடந்துச்சு. 10 நாள்ல, 10 நாளைக்கு முன்னாடி தான் செய்தி வந்துச்சு, congress வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க, ஏறுமுகமா இருக்குன்னு சொல்லி வச்சது போல அந்த 10 நாளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம், congress ஆட்சியை பிடிக்குது. அப்போ இந்த அளவுக்கு உள்ளூர ஒரு உணர்வு ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு தெலுங்கானா சாட்சி, கர்நாடகா ஏற்கனவே சாட்சி, மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கர் கூட அங்க வந்து congress ஒன்னும் மிகப்பெரிய பலவீனமான தோல்வியெல்லாம் அடையல, ஒரு விளிம்பு நிலை தோல்வியை தான் அடைஞ்சிருக்குது. ரொம்ப விளிம்புலதான் ஒரு தோல்வி. அது ஒரு விழுக்காடு 2 விழுக்காடு ஓட்டுல மிஸ் ஆகி போச்சு. ஒரு கூட்டணியை இன்னைக்கு எப்படி அழகா வலுப்படுத்துறாங்களோ இது மாதிரி அன்னைக்கு வலுப்படுத்தி இருந்தா, அன்னைக்கு கமல்நாத் கெலாட்லாம் அந்த பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு வந்து இந்த நிலைமை சந்திச்சிருக்க முடியாது. பெரிய அளவுக்கு வெற்றி அப்ப பெற்றிருப்போம். உளவியலா bjpயை மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு தள்ளி இருப்போம். ஒரு தோல்வியை நோக்கி bjp போயிருக்கும். ஆனா அது நடக்கல. ஆனா அப்படி ஆனது கூட இப்ப நல்லதா போச்சு. ஏன்னா அன்னைக்கு அதுல கிடைச்ச பாடத்துல இருந்துதான் இன்னைக்கு congress எல்லாரையும் கூப்பிட்டு பேசி இன்னைக்கு மாநில கட்சிகளும் அதனுடைய பிரச்சனைகளை உணர்ந்து தன்மையை உணர்ந்து எல்லாம் சேர்ந்திருக்காங்க. நல்ல ஒரு நிலையை நோக்கி இன்னைக்கு வந்திருக்குது. அல அலையா மக்கள் வர்றாங்க. இந்த கூட்டம் தந்திருக்கிற ஊக்கம் இது அப்படியே இனி பற்றி பரவும். நீங்க சொன்னீங்க இளைஞர்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்களான்னு. இளைஞர்கள் எதுக்கு ஓட்டு போடணும் அதை சொல்லுங்க. bjp அப்படி அந்த இளைஞர்கள் ஓட்டை கவர்றதுக்கு என்ன பண்ணிருச்சு அந்த இளைஞர்களுக்கு சொல்லுங்க. அவங்கள கல்வியில முன்னேற்றி இருக்கா, அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கா, மக்கள் நல திட்டங்கள் எதையா தந்திருக்கா? இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு குடும்பத்துல முதியவர் இருந்தாங்கன்னா முதியோர் உதவித்தொகை 1200 ரூபா. அந்த அம்மாக்கு ஒரு மகள் இருந்தாங்கன்னா அந்த மகளுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா. அந்த மகளுக்கு ஒரு 2 பிள்ளைங்க, ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை கல்லூரிக்கு போற மாதிரி இருந்தாங்கன்னா அந்த ஆண் பிள்ளைக்கு 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை, அந்த பெண் பிள்ளைக்கு 1000 ரூபாய் கல்வி தொகை. தமிழ்நாடு அரசு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாட்டிக்கு அம்மாக்கு 2 பிள்ளைகளுக்கும்னு 4200 ரூபாய் கொடுக்குதுங்க மாசம். இது எவ்வளவு பெரிய ஒரு எம்பவர்மெண்ட் பாருங்க. இப்ப அந்த வீட்டு பெண்கள் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய, யாருடைய ஆதிக்கத்தின் கீழும் செயல்பட வேண்டிய தேவையே இல்லை பாருங்க. ஒரு சுய சார்போடு சுயமரியாதையோடு அவர்கள் குடும்பத்தை வந்து வழிநடத்துவதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். இதுதான் ஒரு எம்பவர்மெண்ட் சொல்றது. ஒரு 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 சோசியல் எம்பவர்மெண்ட் இப்படிதான் நடக்கும். அப்போ இப்படிப்பட்ட திட்டங்களை நம்ம கொடுக்கிறோம். இது வெறும் பணம் கிடையாது. இதுக்கு பின்னால ஒரு சமூக அந்தஸ்து இருக்குது, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும் அவங்களுக்கு. இந்த நம்பிக்கை ஏற்படுத்துகிற அந்த இம்பாக்ட் வந்து அளவிட முடியாதது. அப்படி பல விஷயங்களையும் கல்வியை முன்னிறுத்தி கொடுக்கிறோம், வேலை வாய்ப்பை முன்னிறுத்தி செய்யறோம். முதலீடுகளை போய் ஈர்த்துட்டு வர்றாரு முதலமைச்சர். ஈர்த்துட்டு வந்து இங்கே உள்ள இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துறாரு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை பார்க்கிறோம். இது மாதிரி ஒரு காட்சி அங்க சொல்லுங்க, ஏகபோகத்தை தான் பார்க்க முடிகிறது. வந்தா ஒரே ஒரு கார்பரேட் அல்லது 2 கார்பரேட், அதானி அம்பானி, ஒரு சில பேருக்கு மட்டும் அனைத்தையும் அள்ளி கொடுத்து இப்ப கார்பரேட்டுகள்லயே மற்றவங்க எல்லாம் modi க்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்படியான ஒரு நிலைமையில இன்னைக்கு சுத்து போடப்பட்டிருக்கிறது bjp அப்படிதான் சொல்லணும். ஒரு ஒரு வட்டார மொழியில சொல்றா இருந்தா சுத்து போட்டாங்க bjpய. bjp இப்ப தப்ப முடியாத இடத்துக்கு போயிருச்சு. அவங்க 150 சீட்டு ஜெயிக்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து பெரிய ஒரு குதிரை கொம்புதான். 100 சீட்டு ஜெயிக்கிறதே கஷ்டங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து சிந்திக்க தொடங்கிட்டாங்க. ஏன்னா மக்களுக்கான எந்த திட்டத்தையும் தரல bjp. அவங்க கொண்டு வந்த சட்டங்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை சீண்டி பார்க்கிற சட்டங்கள் தான். அது ஆர்டிகல் 370 ரத்தா இருந்தாலும் சரி, அது வந்து பொது சிவில் சட்டம் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு மாநிலத்துல கொண்டு வந்திருக்காங்க அதுவா இருந்தாலும் சரி, அது போல முத்தலாக் தடை சட்டமா இருந்தாலும் சரி, அவங்க கொண்டு வந்ததெல்லாம் பாருங்க. ஊபியில வந்து மாட்டுக்கறியை வந்து மத்திய பிரதேசத்துல வந்து அசைவ உணவுகளுக்கு கட்டுப்பாடுகள், இதெல்லாம் பார்க்கிறோம். இது எல்லாம் வந்து ஒரு தரப்பை வந்து வெறுப்பூட்டி தங்களுடைய கொள்கையை திணிக்கிற வேலை. இப்படி congress எந்த கொள்கையும் கிடையாது. congress இப்படி வெறுப்பூட்டி ஒரு திட்டத்தை என்னைக்கா கொண்டு வந்திருக்காங்களா? ஒரு தரப்பை வந்து காயப்படுத்துற மாதிரி என்னைக்கா திட்டம் கொண்டு வந்திருக்காங்களா? சட்டம் கொண்டு வந்திருக்காங்களா? இப்ப bjp செஞ்சது இது ஒண்ணுதான். ஒரு தரப்பை வந்து வெறுப்புக்குள்ளாக்கி இன்னொரு தரப்பை மகிழ்வித்து அதன் மூலம் ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு. அதனால வந்து இப்ப முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததுனால முஸ்லீமுக்கு உணர்வு காயப்பட்டிருக்கு, அவனுடைய உரிமை பறி போயிருக்கு. அதனால இந்துக்கு கிடைச்சது என்ன? இந்துக்கு அதனால எந்த நன்மையும் கிடையாது. இதை இன்னைக்கு ரியலைஸ் பண்றாங்க மக்கள், இதை ரியலைஸ் பண்றாங்க. சிஏஏ சட்டம், அதனால இங்க உள்ள இந்துக்கு கிடைச்சது என்ன? இங்க உள்ள இந்துக்கு கல்வி கிடைக்குமா? இங்க உள்ள இந்துக்கு வேலை கிடைக்குமா? முஸ்லீமுடைய உரிமையை பறிக்கிற, முஸ்லீம் உரிமையை பறிப்பதன் மூலம் இந்துக்கு கிடைத்தது என்ன? இதுதான் இன்னைக்கு இந்துக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவ bjp இந்துக்களை ஏமாற்றுகிறது, முஸ்லீம்களை சீண்டுகிறது, கிறிஸ்தவர்களை சீண்டுகிறது என்பதை விட இந்துக்களை ஏமாற்றுகிறது என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள், இந்துக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாட்டைத்தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய சரிவை bjp சந்திக்க போது. இந்தியா கூட்டணி இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல பாருங்க என்னென்ன அதிரடி நடக்க போகுதுன்னு. மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை bjp சந்திக்க போது. modi 2 முறை பிரதமராக இருந்தார்ல, அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து அவர் பிரதமர் ஆக முடியாது. அது அவருக்கு புரிந்து விட்டது. அவருக்கு அது புரிந்ததுனால்தான் அவர் வந்து பாருங்க, ஒண்ணுமே இல்லாத தமிழ்நாட்டுக்கு 3 முறை 4 முறை வர்றாரு. இங்க வந்து இப்ப என்ன ஆக போகுது? இங்க வந்து இப்ப யாராவது ஓட்டு போட போறாங்களா? இங்க கூட்டணி வைக்கவே அவங்க கூட ஆள் இல்ல, கட்சியில போட்டியிடுறதுக்கு ஆள் இல்ல. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து போயிடுச்சு bjp தமிழ்நாட்டுல. ஆனா modi வந்து வர்றார். வெள்ள நிவாரணம் கொடுக்க வராதவர், பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளை பார்வையிட வராதவர், இந்த மக்கள் அல்லல் படும் போது வந்து ஒரு கண்ணீரை துடைக்காதவர் இன்னைக்கு திரும்ப திரும்ப வர்றாரு அப்படின்னா அந்த அளவுக்கு பதற்றம் தொற்றிருக்கு. அப்ப இங்கேயே இப்படி வர்றாருன்னா அங்கெல்லாம் எப்படி போவார்? தெரு தெருவா கூட போவார். அந்த அளவுக்கு இறங்கிட்டார். அப்ப இது அவங்களுடைய பதற்றத்தினுடைய வெளிப்பாடு. இதுதான் இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சிக்னல். இதுக்கு பாட்னா கூட்டம் இன்னைக்கு கட்டியம் கூறியிருக்கு.
நன்றி.
நன்றி.